ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Narayaneeyam dashakam 86, சால்வவதம் மகாபாரத யுத்தம் அப்படிங்கிற தலைப்பில் இருக்கும் இந்த தசகத்தை முழுதாக பார்ப்போம். நம்ம வெறும் மீனிங் மாத்திரம் பார்ப்போம். சால்வன் என்ற அரசன் ருக்மிணி கல்யாணம் நடந்த சமயத்தில் யாதவ சேனைகளால் தோற்கடிக்கப்பட்டான். அவன் பரமசிவனை பூஜித்து ஸௌபம் என்ற விமானத்தை பெற்றான். நீ ராஜசூய யாகத்திற்கு சென்றிருந்தபோது துவாரகையை முற்றுகையிட்டான். பிரத்யும்னன் அவனை எதிர்த்து போரிட்டான். தியுமான் என்ற சால்வனின் மந்திரியையும் கொன்றான். 27 நாட்கள் அந்த யுத்தம் நடந்தது. அடுத்தது எப்படி இருக்கு பாருங்க. நீ பலராமனுடன் துவாரகைக்கு விரைந்து வந்து எல்லா படைகளையும் அழித்து சால்வனையும் எதிர்த்தாய். அவன் தன்னுடைய கதையால் உன்னுடைய வில்லை கீழே தள்ளினான். உம்முடைய தந்தையான வசுதேவரைப் போல ஒரு உருவம் செய்து அதனை கொன்றான். நீ அவனது மாயை க்ஷணநேரம் அறியவில்லை என்று சிலர் சொல்வார்கள். ஆனால் வியாசர் அதை மறுக்கிறார். அது வசுதேவர் போன்று ஒரு உருவத்தை தோன்றச் செய்து அதை சால்வன் கொல்வது போல ஒரு காட்சியை உருவாக்கினான் மாயையால். கண்ணன் மயங்கவில்லை, கண்ணனுக்கு இந்த மாயமெல்லாம் தெரியும் என்றால் அவனே பெரிய மாயோன் அப்படின்னு வியாசர் கருதுகிறார். ஆனால் நாராயண பட்டத்தில் எழுதுகிற சிலர் க்ஷண நேரம் கண்ணனும் மயங்கி போனான் அப்படின்னு சிலர் சொல்லுவார்னு நாராயண பட்டத்தில் எழுதுகிறார். இப்போ பாருங்க, இப்போ சால்வனை எப்படி கொல்றாருங்கிறத சொல்கிறார். அவனுடைய ஸௌபம் என்ற விமானத்தை கதையால் உடைத்து கடலில் எறிந்தீர். சால்வனின் தலையை சக்கராயுதத்தால் அறுத்தீர். கழுத்து அறுபட்டிருக்கு, இருந்தாலும் தந்தவக்ரன் கதையை தங்கள் மேல் எறிந்து தாக்கினான்.
உம்முடைய கௌமோதகி என்ற கதையால் அவனை கொன்றாய். சிசுபாலனைப் போல அவனும் தங்களுடன் உன்னுடன் உன்னிடம் ஐக்கியமானான். நம்ம நீ தான் அட்ரஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா நாராயண பட்டத்ரி குருவாயூரப்பனை நீன்னு சொல்கிறது தான் வழக்கமாக இருக்குது. நீ ஐக்கியமானான், உன்னிடம் ஐக்கியமானான். முற்பிறவியில் உம்மிடத்திலே கவனத்தை செலுத்திய எல்லோருக்கும் மோட்சம் அளிப்பதற்காகவே இந்த அவதாரம் எடுத்திருக்கிறீர். கிருஷ்ணாவதாரத்தோட பர்பஸ் என்னன்னா, முற்பிறவியில் யாரெல்லாம் உன்னை பற்றி நினைத்து கொண்டிருந்தார்களோ, நல்லதுக்காக கெட்டதுக்காகவும், அவர்களுக்கெல்லாம் மோட்சம் அளிப்பதற்காகவே எடுக்கப்பட்ட அவதாரம் அப்படின்னு நாராயண பட்டத்ரி சொல்கிறார். இப்போ நாம் மெதுவாக இதுக்கு போயிட்டுருக்கோம், மகாபாரத யுத்தத்துக்கு. நீ துவாரகை சென்றதும் கௌரவர்களின் சபையில் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையே சூதாட்டம் நடந்தது. பாண்டவர்கள் தங்களுடைய சொத்துக்களை எல்லாம் இழந்தனர். திரௌபதியையும் பணயமாக வைத்து தோற்றனர். பல பேர் முன்னிலையில் துச்சாதனன் திரௌபதியின் தலைமுடியை பற்றி இழுத்து வந்து துகில் உரித்து மானபங்கப்படுத்தினான். கதியற்ற திரௌபதி உன்னை வேண்டி கதறி அழுதாள். நீ கணக்கிலடங்காத வஸ்திரங்கள் அவளுக்கு அளித்து அவளுக்கு உதவினீர்கள். கண்டினியூஸாக புடவை வந்துட்டே இருந்து துச்சாதனன் துகில் உரிய உரிய அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். பாண்டவர்கள் காட்டில் வசிக்கும் போது ஒரு நாள் அனைவரும் உண்டபின் துர்வாசர் தனது கூட்டத்தினருடன் உணவு உண்ண வந்தார். உணவில்லாததால் திரௌபதி மிகவும் பயந்து உன்னை துதித்து வேண்டினாள். நீ பாத்திரத்தில் ஒட்டி கொண்டிருந்த கீரையை சாப்பிட்டு முனிவருக்கும் அவருடன் வந்திருந்தவர்களுக்கும் உண்ட திருப்தி கிடைக்கச் செய்தாய். அவர் நல்லா வயிறு ரொம்ப சாப்பிட்டா மாதிரியான ஒரு திருப்தி. அவள் பாத்திரத்தில் ஒட்டியிருந்த ஒரு கீரையை நீ விழுங்க அவ துர்வாச முனிவருக்கும் அவருடன் வந்தவர்களுக்கும் நல்ல விருந்து சாப்பிட்ட ஒரு திருப்தி கிடைக்கும்படியாகச் செய்தாய் அப்படின்னு எழுதுகிறார் நாராயண பட்டத்ரி. அவர் மேற்கொண்டு சொல்கிறார்.
யுத்தம் செய்ய முடிவெடுக்கப்பட்டது. அர்ஜுனன் தங்களை துணையாகவும் துரியோதனன் தங்களுடைய சைன்யத்தையும் விரும்பினார்கள். அர்ஜுனன் நீ இருந்தால் போரும் கண்ணா அப்படின்னு உன்னை ஏற்றுக்கொண்டான். துரியோதனனோ உன்னுடைய சேனையை வேண்டினான். அவ்வாறே அழித்துவிட்டு, அதாவது துரியோதனனுக்கு உன் படையெல்லாம் கொடுத்துவிட்டு அஸ்தினாபுரத்துக்கு சமாதான தூதாகச் சென்றாய். சரி, சண்டையை நிறுத்தலாமோ அப்படின்னு போனார்னு புரிஞ்சுக்கலாம். பீஷ்மர், துரோணர் போன்றவர்கள் தங்கள் உன்னுடைய வார்த்தையை கேட்டு மகிழ்ந்தாலும், ஒரு நன்னா இருக்கே சண்டை போடாமல் இருக்கிறதுங்கிறது அவ ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாலும் துரியோதனன் ஏற்றுக்கொள்ளவில்லை. அங்கேயே உனது ஸ்வரூபத்தை காட்டிவிட்டு அஸ்தினாபுரத்தை நடுங்கச் செய்தீர். பிறகு துவாரகை சென்றாய். துவாரகைக்கு வந்துட்டார். துவாரகை சென்றாய். எப்படி இருக்குன்னு மேற்கொண்டு அவர் எழுதுறார். அர்ஜுனனின் தேரோட்டியாக வந்த நீ யுத்தத்தின் துவக்கத்தில் தன்னுடைய உறவினர்களை வதம் செய்ய விரும்பாமல் மனம் வருந்திய அர்ஜுனனை கண்டு அவனுக்கு அறிவுரை சொல்கிறார். நண்பனே, ஆத்மா என்பது என்றும் அழிவில்லாதது. கொல்பவன் கொல்லப்படுகிறவன் என்பவர் இங்கே யார்? எனவே கொல்வதை பற்றிய பயத்தை விட்டு என்னிடத்தில் சரணடைந்து நேர்மையான யுத்தத்தை செய் என்று அவனுக்கு உபதேசம் செய்து. இதுதான் பகவத்கீதை. அது ஆத்மா நிலையானது. இதில் கொல்பவன் கொல்லப்படுபவன் அப்படின்லாம் ஒன்றும் வித்தியாசம் இல்லை. அதனால் கொன்று விட்டேனே என்கிற ஒரு தப்பு உணர்ச்சி இல்லாமல் தர்ம வழியில் யுத்தத்தை நடத்து என்று அர்ஜுனனுக்கு பகவத்கீதையில் அருளி செய்கிறாய். பகவத்கீதையில் மேலும் சொல்கிறாய், நீ எல்லாம் ஒன்றும் செய்யவில்லை, எல்லாம் உன் மூலமாக செய்யப்படுகின்றன அப்படிங்கிறதையும் புரிய வைக்கிறது தான் பகவத்கீதை. அவனுக்கு விஸ்வரூபத்தை காட்டி அவனை தன் நிலைமையை அடையச் செய்தாய். தன் நிலைமைன்னா தன்னுடைய ஒரிஜினல் நிலைமையை, கண்ணனை பெருமானை முழுவதுமாக உணர்ந்து கொண்ட ஒரு நிலைமையை அவனுக்கு அருளச் செய்தாய் அப்படின்னு எழுதுகிறார். மேற்கொண்டு சொல்கிறார், பாரத்தை போக்கும், அதாவது பூமியின் பாரத்தை போக்கும். பூமியின் பாரம்னா என்ன? பூமியில் இருக்கின்ற தீய செயல்களை செய்பவர்கள் தான் பூமிக்கு பாரம். அதனால் பூமியின் பாரத்தை போக்கும் உன்னுடைய நோக்கத்தில் நீ பக்தரான பீஷ்மர் ஒவ்வொரு நாளும் 10,000 அரசர்களை வதம் செய்தார். அர்ஜுனன் பீஷ்மரை எதிர்த்து மிகவும் சோர்வடைந்தான். அதை கண்ட நீ போரில் ஆயுதம் எடுப்பதில்லை என்ற உன் பிரதிஜையை மீறி சுதர்சன சக்கரத்தை கையில் எடுத்து கொண்டு கோபத்துடன் பீஷ்மரை நோக்கி ஓடினாய். உன்னை கண்டதும் பீஷ்மர் தலை வணங்கியதைக் கண்டு சந்தோஷித்து அவரை தாக்காமல் திரும்பினாய். பீஷ்மரை அழித்து விடுவேன் என்று சக்கராயுதத்துடன் நீ சென்றாய். ஆனால் அவர் உன்னை நமஸ்கரிப்பதைக் கண்டு அவரை தாக்காமல் திரும்பி விட்டாய். இதெல்லாம் மகாபாரதத்தில் நடக்கிற சின்ன சின்ன விஷயம். துரோணருடன் போர் புரிந்தபோது நரகாசுரனின் பிள்ளையான பகதத்தன் 4 தந்தம் உள்ள யானை மீது ஏறி வந்து வைஷ்ணவாஸ்திரத்தை ஏவினான். அவருக்கு உங்களுக்கு பகதத்தனுக்கு ராஜ்யத்தையும் அவனுடைய யானைப்படைகளையும் நீ கொடுத்தாய். நரகாசுர வதத்துக்கு அப்புறம் அதை எடுத்துகிட்டு வந்தான். அவன் வந்து வைஷ்ணவாஸ்திரத்தை ஏவினான். அதை நீ மார்பில் தாங்கி கொண்டு அர்ஜுனனை காப்பாற்றினாய். உன்னுடைய சக்கராயுதத்தால் சூரியனை மறைத்து அர்ஜுனனை கொண்டு ஜெயத்ரதனை கொன்றாய். சக்கராயுத்த அவன் சூரியன் அஸ்தமானவர்களையும் வந்து காத்துட்டு இருந்தான் அவெல்லாம் வெளில வரத்துக்கு. இன்னைக்குள்ள சூரிய அஸ்தமனத்திற்குள் ஜெயத்ரதனை அழிப்பேன் என்ற அர்ஜுனனுடைய விரதம் அதை தோற்கடிக்கும், அது ஜெயிக்க வைப்பதற்கு, அர்ஜுனனை ஜெயிக்க வைப்பதற்காக சூரியனை மறைத்து ஜெயத்ரதன் வெளியே வந்தான். அப்பொழுது ஜெயத்ரதனை அர்ஜுனன் கொன்றான். இதான் நமக்கு தெரியும் கதை. கர்ணன் நாகாஸ்திரத்தை அர்ஜுனன் மீது ஏவினான். நீ கால் கட்டை விரலால் பூமியை அழுத்தி அர்ஜுனனின் கிரீடத்தை மட்டும் அந்த நாகாஸ்திரம் அறுக்கும்படி செய்தீர். பாண்டவர்களின் நலனுக்காக நீ எதைத்தான் செய்யவில்லை அப்படின்னு சேர்த்துக்கிறார். இந்த தேரை அழுத்தினான் கண்ணன். ஆனால் நாகாஸ்திரம் அர்ஜுனனுடைய கிரீடத்தை மட்டும் எடுத்து சென்றது. தலைக்கு வந்தது, தலைப்பாகையோடு போயிற்றுங்கிற மாதிரி காரியத்தை நீ ஏற்பாடு பண்ண, பாண்டவர்களை காப்பாற்ற நீ என்னதான் செய்யவில்லை என்று நாராயண பட்டத்திரி எழுதுகிறார். போர் ஆரம்பித்த போது தீர்த்த யாத்திரை சென்ற பலராமன் நைமிசாரண்யம் சென்றான். தன்னை மதிக்காத சுத பௌராணிகரை கொன்றான். சுத பௌராணிகரை கொன்றான். அந்த ஸ்தானத்தில் அவனுடைய மகனை நியமித்தான். அந்த பௌராணிகர் சுத பௌராணிகரோட இடத்துல அவருடைய மகனை பலராமன் நியமித்தான். பௌர்ணமி மற்றும் அமாவாசை நாட்களில் யாகங்களுக்கு இடையூறு செய்த வல்வலன் என்ற அசுரனை பலராமன் கொன்றான். பின்னர் தீர்த்த யாத்திரையை முடித்து கொண்டு குருட்சேத்திரம் வந்தான். பீமனும் துரியோதனனும் நீண்ட சண்டை செய்வதை பார்த்து துவாரகைக்கு சென்றான் பலராமன். ரொம்ப நாள் சண்டை ஆயின்றது, அதை பார்த்துட்டு கடைசி போர்ஷன் பார்ப்போம். துரோணனின் மகனான அஸ்வத்தாமன் தூங்கிக் கொண்டிருந்த திரௌபதியின் பிள்ளைகளை கொன்றுவிட்டான். நீ உன்னுடைய உத்தரவின் பேரில் அர்ஜுனன் அவன் மீது எறிந்த பிரம்மாஸ்திரம் அவனுடைய சிரோமணியை துன்புறுத்தி திரும்பி வந்தது. அஸ்வத்தாமன் பாண்டவ வம்சத்தை வேரோடு அழிக்க மீண்டும் பிரம்மாஸ்திரத்தை ஏவினான். அதாவது பிரம்மாஸ்திரத்தை அஸ்வத்தாமன் அர்ஜுனன் மீது எறிகிறான். அது அவன் சிரோமணியை துன்புறுத்தி திரும்பி திரும்பி போயிடுத்து அவன்கிட்ட. அர்ஜுனனை கொல்லலை. அதே பிரம்மாஸ்திரத்தை இது மாதிரி வேரோடு அழிக்க, பாண்டவர் வம்சத்தை வேரோடு அழிக்க வேண்டும் என்று பிரம்மாஸ்திரத்தை ஏவினான். அது அபிமன்யுவின் மனைவியான உத்தரையின் கர்ப்பத்தில் இருந்த சிசுவை எரிக்கத் தொடங்கியது. நீ கட்டை விரல் அளவுள்ள உருவமெடுத்து சுதர்சன சக்கரத்துடன் உத்தரையின் கருப்பைக்குள் பிரவேசித்து அந்த சிசுவை காப்பாற்றினாய். சின்ன உருவமாக எடுத்து அந்த சிசுவை அந்த அஸ்திரத்தை தான் ஏற்றுக்கொண்டு, இவனை ஒன்றும் பண்ணாதது, அந்த குழந்தையை அந்த சிசுவை காப்பாற்றினாய். இதான் அது. இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். விரும்பிய நேரத்தில் மரணத்தை அடையும் சக்தியை பெற்ற பீஷ்மர் யுதிஷ்டிரனுக்கு அனைத்து தர்மங்களையும் உபதேசித்தார். தீவிரமான பக்தியுடன் உம்மையே பார்த்து கொண்டு மோட்சத்தை அடைந்தார் பீஷ்மர் அடைந்தார். பின்னர் யுதிஷ்டிரர் 3 அஸ்வமேத யாகங்களை செய்ய துணை புரிந்து அவரது ஆசைகளெல்லாம் பூர்த்தி செய்து துவாரகை திரும்பினார். பீஷ்மத்துக்கு மோட்சம் கொடுத்தார். மக்களாம் தெரியும் பீஷ்மருடைய சகசரநாமத்தை கண்ணன் கேட்டான் என்று. அவர் கண்ணனை பார்த்து கொண்டே தன்னுடைய உயிரை விடுத்தார். அப்புறம் யுதிஷ்டிரன் செய்த 3 அஸ்வமேத யாகங்களை செய்ய துணை செய்து அவருடைய அபிலாஷைகளை பூர்த்தி, அபிலாஷன் ஆர்த்தைகளை எல்லாம் பூர்த்தி செய்து துவாரகை திரும்பினார். இதுதான் மகாபாரத யுத்தத்தின் ஒரு சுருக்கம் அப்படின்னு சொல்லலாம். குருவாயூர் அப்பனே, எல்லா வியாதிகளிலிருந்தும் என்னை காத்து அருள வேண்டும் அப்படின்னு இந்த 86வது தசகத்தை முடிக்கிறார். இந்த இடத்துல எழுதுகிறார் அவர், பாஹி மாம் சர்வரோகாத்து அப்படின்னு முடிக்கிறார். பவனபுரபதே பாகி மாம் சர்வரோகாத்து. நம்ம எல்லாருமே சொல்லலாம், குருவாயூரப்பனை நோய்களிலிருந்து எம்மை காப்பாற்றுன்னு இது தினமுமே சொல்லலாம். இதான் அந்த எக்ஸ்பிரஷன். பாகி மாம் பவனபுரபதே பாகி மாம் சர்வரோகாத்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த 86வது தசகத்தை நிறைவு செய்கிறார் நாராயண பட்டத்ரி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.